சரிப்பா, நீங்க சொல்ற மாதிரி பரந்தூர்ல விமான நிலையமே கட்டல, வேற எங்க விமான நிலையம் கட்டுறது, அதை நீங்களே சொல்லுங்க. இப்படிதாங்க பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து vijay அவர்களுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னைக்கு vijay அவர்கள் பரந்தூர் மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிற மாதிரி டைரக்டா அங்க போய் மக்களை சந்திச்சு அங்க வந்து ஸ்பீச் எல்லாம் வந்து கொடுத்தாரு. அப்ப என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இங்க மட்டும் நீங்க விமான நிலையத்தை அமைக்காதீங்க, வேற எங்க வேணா நீங்க விமான நிலையத்தை வந்து அமைச்சுக்கோங்க, இங்க அமைக்கிறதுக்கு நாங்க வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், நாங்க பெரிய எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணுவோம் அப்படின்னு மத்திய அரசை விமர்சனம் பண்ற மாதிரி பேசியிருந்தாரு, மாநில அரசை விமர்சனம் பண்ற மாதிரி பேசியிருந்தாரு. சோ இது சம்பந்தமா பாஜக தலைவர் annamalai அவர்கள் கிட்ட இன்னைக்கு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதுக்கு வந்து annamalai அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விஷயத்துல நீங்க எப்படிங்க மத்திய அரசு விமர்சனம் பண்ணுவீங்க? நீங்க வந்து ஏர்போர்ட் கட்டுறதுக்கு இடத்த செலக்ட் பண்ணி கொடுக்கறது யாரு? மாநில அரசு தான் வந்து செலக்ட் பண்ணி வந்து கொடுக்கணும். அவங்க தான் 4 இடங்களை வந்து செலக்ட் பண்ணி வந்து கொடுத்தாங்க. அதுலதான் ஒரு இடத்துல வந்து விமான நிலையம் வந்து வரப்போகுது. இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல நாங்க மத்திய அரசையும் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுல என்ன நியாயம்? விமான நிலையம் கட்டுறீங்களா, அதுக்கு வந்து நாங்க ஃபண்டை மட்டும்தான் வந்து கொடுக்குறோம், இதுக்கான இடத்த செலக்ட் பண்றது மாநில அரசோட வேலை தான். அப்ப நீங்க மாநில அரசு தானே வந்து விமர்சனம் பண்ணணும், அதை விட்டுட்டு எங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்னங்க நியாயம் அப்படின்னு annamalai அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. உண்மையில இந்த விஷயத்துல annamalai அவர்கள் சொன்னது 100% உண்மை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பாட்டுக்கு போற போக்குல நாங்க மத்திய அரசை விமர்சனம் பண்ணுவோம், மாநில அரசை விமர்சனம் பண்ணுவோம் அப்படின்னு ரெண்டு பேரையுமே விமர்சனம் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த விஷயத்துல நீங்க எங்க மேல வச்ச விமர்சனம் பெரிய தவறு. இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே மாநில அரசு தான் வந்து பண்றாங்க, நீங்க அவங்கள பார்த்து தான் கேள்வி எழுப்பணும் அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் வந்து vijay அவர்கள் மேல இந்த விஷயத்துல டைரக்டா ஒரு சில விமர்சனங்களும் வந்து வச்சிருக்காருங்க. annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, vijay அவர்களும் மத்த பொலிட்டீஷியன்ஸ் எப்படி அரசியல் பண்றாங்களோ அதே மாதிரி ஒரு விஷயத்தான் வந்து பண்றாரு. இவருக்கு உண்மையிலே பரந்தூர் மக்கள் மேல வந்து அக்கறை இருந்தா இவர் என்ன பண்ணிருக்கணும், இவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வந்து ஆயிடுச்சு, கட்சி ஆரம்பிச்ச உடனே அங்க போய் அந்த மக்களுக்காண்டி வந்து குரல் கொடுத்துருக்கணும். இதே கட்சி ஆரம்பிச்ச 100 நாளுக்குள்ளேயாவது இதை வந்து பண்ணிருக்கலாம். ஆனா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகி இவ்வளவு நாள் கழிச்சு அங்க டைரக்டா போய் அந்த மக்களை பார்த்து பேசுறாரு அப்படின்னா இந்த விஷயத்த இவர் அரசியல்காண்டி தானே வந்து பண்றாரு. இதை எப்படி வந்து அரசியல்காண்டி பண்ணலாம் அப்படின்றத வந்து ஏத்துக்க முடியும்? மத்த அரசியல் தலைவர்கள் என்ன பண்றாங்களோ அதவே தான் அப்படியே vijay அவர்களும் வந்து பண்றாரு. சரி, பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட வேணாம் அப்படின்னா அடுத்து வேற எந்த இடத்துல வந்து விமான நிலையம் வந்து கட்டுறது, அதையும் அவர் சொல்லணுமா இல்லையா அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்கள் vijay அவர்களை பார்த்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் தமிழக அரசியல்ல பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்குங்க.
ஆல்ரெடி annamalai அவர்கள் வந்து vijay அவர்களை பார்த்து நிறைய இடத்துல டைரக்டா விமர்சனம் பண்ணாம அப்படியே சொல்லாம சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பேசும்போது கூட இங்கெல்லாம் கிச்சடி அரசியல்லாம் ஒத்து வராது. இப்ப வந்து vijay வந்து என்ன பண்றாரு, அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம்னு எல்லாத்தையும் குழப்பி அரசியல் பண்றாரு. இதெல்லாம் வந்து தமிழக அரசியலுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு அப்போ ஒரு தடவை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்ப இது சம்பந்தமாவும் annamalai அவர்கள் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. இதுக்கு வந்து vijay தரப்புல இருந்து ஏதாவது விளக்கம் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.